Hello friends, வணக்கம். இப்போ Instagram அப்படின்ற ஆப் பார்த்தீங்கன்னா டீனேஜர்ஸ் தான் ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பாக இருக்குது. நான் ரீசன்ட் டேஸில் நிறைய ஸ்கூல்ஸ் ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் போயிருந்த போது நான் பார்த்த சில விஷயங்கள், அவங்கக்கிட்ட Instagram மட்டும் பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையுமே அக்கௌண்ட் இல்லாமல் இல்லை. ஒரு 9th standard படிக்கிற பொண்ணுலேருந்து +2க்குள்ளே உள்ள காலேஜ் லெவல் இந்த க்ரைட்டீரியாவில் இருக்கிற பிள்ளைகள் எல்லார் கையிலையுமே ஃபோனும் இருக்குது அண்ட் இன்ஸ்டாகிராமுன்ற அக்கௌண்ட்டும் இருக்குது. இதனால அவங்க என்ன பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, அந்த பருவம் அடையிற ஸ்டேஜில் 9th standard படிக்கிற ஸ்டேஜ் தான்றப்போ தன்னை ஒரு ஆண் புகழுறான்றது அந்த பெண்ணுக்கு பெரிய ஒரு கிளர்ச்சியாகவும் புதுவித அனுபவமாகவும் இருக்கும் இல்லையா? ஸோ அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் ஆப்பில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இல்லாமல் தன்னுடைய அரைகுறை ஆடைகளோட போஸ்ட் போடுறாங்க. அதுக்கு ஒரு 10 ஆண்கள் தன்னை புகழும் போது அது ரொம்ப பிடிச்சு போய் அந்த ஒரு புகழ் போதைக்கு அடிக்ட் ஆகுறாங்க. திரும்ப திரும்ப அந்த ஆண், எத்தனையோ தெரியாத ஆண்கள் அங்கே பழகுறாங்க. அங்கே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற அவேர்னஸ் கூட இல்லாமல் தன்னுடைய பர்சனல் விஷயங்களையும் பர்சனல் ஃபோட்டோஸையும் எல்லாத்தையுமே ஒரு முகம் தெரியாத நபர் கேட்கும் பொழுது அந்த மாதிரியான புகழ்களுக்கு, புகழ் வார்த்தைகளுக்கு போதையாகி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டு திரும்ப வெளியில மீட் பண்றாங்க. அன்வான்ட் ப்ரெக்னன்சி ஸ்டேஜ் போகும்போது தான் வீட்டுக்கு தெரிய வருது, ஃபேமிலிக்கு தெரியுது. அப்போதான் தனக்கு தானே தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்க முடியாம நம்ம பெரிய தவறுகள் எல்லாம் ஈடுபட்டுட்டோம் அப்படின்ற அவேர்னஸே அவங்களுக்குள்ள வருது. அப்போ அது மாதிரி சூழ்நிலையில பெற்றோர்களுடைய நிலைமையை நம்ம இங்கே யோசிச்சு பார்க்கணும். பெற்றோர்களுக்கு இங்கே நான் சொல்ல வர்றது, இது எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணிட்டேவும் இருக்க முடியாது, பிள்ளைகளை ஃபாலோ பண்ணிட்டே இருக்க முடியாது. ஆனால் இது மாதிரி விஷயங்கள் தெரியும் பொழுது நீங்க ரொம்ப நர்வஸ் ஆயிடாம அந்த பிள்ளைய அந்த விஷயத்துலேருந்து எப்படி சரி பண்ணி காப்பாற்றி வெளியில கொண்டு வர்றதுன்னு தான் பார்க்கணும். அதே சமயம் அவங்கள அடிக்கிறதோ இல்லை ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணுறதோ மனதளவில் அவங்கள ரொம்பவே பாதிக்கும். அது மாதிரியான சூழ்நிலையில அவங்களுக்கு ஒரு தகுந்த ஆலோசனை கொடுக்கறதுன்றது மிக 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 முக்கியமானது. ஸோ ப்ரெக்னன்சி ஸ்டேஜ் வரைக்கும் தெரிஞ்சு போச்சதுக்கு அப்புறம் அவங்க அவேர்னஸ் ஆகுறது கூட அந்த மாதிரியான பெண்கள் மாட்டினவங்க என்ன ஆகுறாங்க அப்படின்னா, மனதளவில் நான் ஒரு தவறான பெண்ணு, எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமே நான் இதுலேருந்து எப்படி வெளியில வர்றது அப்படின்னு மனதளவில் மன அழுத்தத்துக்கும் ஆளாகிறாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வராமல் திரும்ப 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 வேற வேற பிரச்சனைகளையும் வேற வேற உறவுகள்லையுமே சிக்கிட்டு வரக்கூடிய சூழ்நிலையை இந்த Instagram அப்படின்ற ஒரு சோஷியல் மீடியாவை உருவாக்கி இருக்கு இப்போ உள்ள டீனேஜர்ஸ்க்கு. ஸோ அதுலேருந்து அந்த புகழ் போதையிலேருந்தும் அவங்களால வெளியில வர முடியல. திரும்ப திரும்ப அந்த தவறை பண்றாங்க. தவறு பண்ணினதுக்கு அப்புறமும் அதை சரி பண்ணிக்கிறதுக்கான மனநிலைமையை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு ஆலோசனை மட்டுமே ஒரு மிக சிறந்த வழியாக அமையும். நன்றி.